ம்
ஈன்ற பெருமக்கள் எல்லாம் அழகாக பூத்திருக்க, சான்றோர் பெருமக்கள் பட்டிமன்றத்தினை அருமையாக ரசித்துக் கொண்டிருக்க, எதிரணியிலிருந்து வாழ்க்கை போராட்டம் போராட்டம்னு புலம்பி தவித்து போய் அமர்ந்திருக்க, நடுவர் அவர்கள் சிகரமனை வீற்றிருக்க, என்றைக்குமே ஒவ்வொரு குடும்பமும் வாழ்க்கையில பூந்தோட்டமா தான் இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு அழகா ரசித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி,
ம் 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 குமியவே இல்லைன்னா பணிவான ஒண்ணுனா குமிஞ்சு சொல்ல முடியல.
நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு. அத்தப்பன்பட்டி மக்கள்னாலே சம மாசு.
மாம்பாறை மாம்பாறை ரெண்டு தடவை ரெண்டு தடவை சாம்பார், ரெண்டு தடவை ரசம், ரெண்டு தடவை மோர் வாங்கின ஆனால் இந்த சமயக்காரன் எங்கேயோ பிடிச்ச அற்புதமான சமயக்காரங்க, நல்லா கைத்தட்டுங்க. அற்புதமான உணவுங்க. நாளைக்கு அன்னதானம், அப்படி ஒரு சாம்பார், அப்படி ஒரு ரசம், அப்படி ஒரு தயிர். ஆகா, எங்களுக்கு தான் வயிறு சரியில்லை, தின்னு குலைச்சிருப்போம். அற்புதமா சொல்லுங்க. மாம்பாறை.
உண்மையிலே சார், மாமார மக்கள்னால எவ்வளவு மாசா உட்கார்ந்து இருக்காங்க பாத்தீங்களா?
ம் ம்
இவங்கள்ட்ட வந்து என்ன பேச்சு, வாழ்க்கை போராட்டம் போராட்டம்னு என்ன புலம்பல்னு கேக்குறேன்.
போராட்டம்னா கோட்டை போட்டு தூங்க வேண்டியது தானே.
உண்மையிலே நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
ஆமா, ஐஎஸ்சி முத்திரப்பட்ட டிரைவர்.
உங்களை பத்தி 4 வரை கவிதை சொல்றேன் சார். அந்த கவிதையை கேட்கும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு மட்டும் பாருங்க.
சொல்லுங்கம்மா.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க.
ஆ
அப்படி கைதட்டுனா வரும் சத்தம், காலங்காலமா நடக்குது யுத்தம்.
ஆஹா, யுத்தம்.
உங்க காதலி வந்தா தருவா உங்களுக்கு ஒரு முத்தம், இத உங்க பொண்டாட்டி பார்த்து அடிச்சா உங்க மண்டையில ஒரு ரத்தம்.
ஆஹா, முத்தம், அப்புறமா சத்தம், ரத்தம். சரிம்மா.
நடுவர் அவர்களே, என்னதான் மனைவி இல்லாட்டி வாழ்க்கை நல்லா இருக்குமாங்க குடும்பத்துல? நான் தான் கேக்குறேன், குடும்பத்துலதான் போராட்டம் இல்ல, வாழ்க்கையே போராட்டமா இருக்குல்ல, அப்புறம் ஏங்க இவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணாங்க?
ஏன் ம் ஆ ம் நீங்களாம் என்ன சின்ன வெங்காயத்தை கல்யாணம் பண்ணியா?
உன்னிமேல் சத்தியமா கல்யாணம் பண்ண மாட்டான்.
நானும் பண்ண மாட்டேன்.
பண்ணுன கல்யாணத்தை என்ன பண்றதா?
அதோ ஒரு ஓரமா கிடக்கட்டு.
ஓரமா கிடக்கட்டும்.
கிடக்கும் கிடக்கும்.
ம்
ஆனா உண்மையிலே சார், ஒவ்வொரு குடும்பமும் பூந்தோட்டமா இருக்குன்னா உண்மையிலே நாங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல உங்க வாழ்க்கையே நல்லா இருக்கு.
ம்
அப்படிப்பட்ட நல்லா இருக்க வாழ்க்கை கூட எங்க பெண்கள் நாங்க மனைவிமார்கள்லாம் இந்த கணவன் தான் 7 7 ஜென்மத்துக்கு எங்களுக்கு கணவனா வரணும்னு நினைக்கக்கூடிய மனசு எங்கள்கிட்ட இருக்கு.
ம் ஏன்னா அப்படி விழிச்சவன் கிடைக்க மாட்டார்ல அப்புறம்.
அப்படி இல்ல சார், பாட தெரியாதவனுக்கு பாட்டு போராட்டமுங்க, படிக்க தெரியாதவனுக்கு படிப்பு போராட்டம், ஆட தெரியாதவனுக்கு ஆடுறதுல போராட்டம், வாழ தெரியாதவனுக்கு வாழ்க்கை போராட்டம், வாழ தெரிந்த எங்களுக்கு வாழ்க்கை பூந்தோட்டம் சார்.
ம் ஓஹோ, ஆமா ஆமா, வாழ்க்கை போராட்டம். சூப்பர்மா சூப்பர்மா.
அப்படிப்பட்ட வாழ்க்கை ஒவ்வொருத்தரும் எப்படி தெரியுமா ரசிக்கிறாங்க?
எப்படி?
அப்படி ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் சேதி வச்ச மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆடடா.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அவரு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்சு கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரே. சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்சு கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரே. வீரபாண்டி தேரு போல தேரெடுக்கும் சிங்கந்தா, ராமர் என்ன தர்மர் என்ன, மாம மனசு தங்கந்தா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தா. அடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அவரு மன்னவர் மன்னவருதான், அவரு மன்னவர் மன்னவருதான்.
எவ்வளவு மன்னவர்னு மரியாதை கொடுக்குறாங்க, உங்களுக்கு தான் தொல்லையா தெரியுது.
ஆனா உண்மையிலே சார், உண்மையிலே எங்க ஊர் காவல்துறை அதிகாரி எல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும்.
அப்படியா? எப்படி?
ஆமாங்க, உண்மையிலே காவல்துறை நண்பர்கள் நல்ல அறிவிப்பெல்லாம் சொல்லுவாங்க.
ம்
தே தம்பி லைட்டை போட்டு வண்டி ஓட்டுறா அப்படிம்பாங்க.
ஆ
எங்க ஊர் பசங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, சும்மா லைட்டை போட்டுக்கிட்டே தாங்க வண்டியை ஓட்டுவாங்க.
ம் அவன் புரிஞ்சுக்கிற விஷயம் அவ்வளவுதானம்மா.
போலீஸ்காரர் வந்தார், வந்தாடா தண்ணி போட்டு வண்டி ஓட்டுட்டார் ராஸ்கல்.
ஆ
இல்ல சார் பெட்ரோல் போட்டுட்டு தான் சார் ஓட்டுறேன் அப்படின்னா. எங்க வாயை ஊதுடா அப்படின்னாரு. ஊதுனா லேசா வாடை வருதுடா அப்படின்னாரு. 70 ரூபாய்க்கு அவ்வளவுதான் சார் வரும் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கோம்.
ஓ, 70 rupees. ஆ
வீட்டுல போய் மனைவியை பார்த்து, அடியே சரசு, உனக்காக தாஜ்மஹால் கட்டவா வசந்த மாளிகை கட்டவா அப்படின்னா.
ஆ ஆ சரி,
பொண்டாட்டியார் சொன்னா, மூதேவி முதல்ல கீழே அவுந்து கிடக்கிற வேட்டி எடுத்துக்கட்டு, பிள்ளைக்கு பீஸை கட்டு, கரண்ட் பிள்ளை கட்டுனா அதை கட்ட மாட்டான்.
அதை கட்ட முடியல, வேட்டி கட்ட முடியல, பேசுறா வச்சு.
உண்மையிலே பாருங்க, அப்படிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கைய பூந்தோட்டமா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ல.
ஆமாங்க, எப்படி இருக்கும்?
அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஜல் ஜல் ஜல்லுன்னு ஜலங்கை வழியா இருக்கும் நடுவர்களே.
ஜல் ஜல் என்னும் சலங்கை ஒளியா இருக்கணும். ஆ
அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன். முதல் முதல் திருடிய காரணத்தால் முழுதாய் திருட மறந்து விட்டேன். ஜல் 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 என்னும் சலங்கை ஒளி, ஜல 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 என்னும் சாரலிலே, செல் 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 என்னும் காலைகளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன். முதல் முதல் திருடிய காரணத்தால் முழுதாய் திருட மறந்து விட்டேன். ஜல் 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 என்னும் சலங்கை ஒளி, சல சல சலவென்னும் சாரலிலே, செல் செல் எல் என்னும் காலைகளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
அப்படி இருக்கணுங்க. அவன் ஜெயிலர் கேட்டிருக்காரு, ஒருத்தன் திருடி அடிக்கடி ஜெயிலுக்கு வந்துட்டே இருந்திருக்கிறான். அவன் கேட்டிருக்காரு ஜெயிலர், ஏண்டா உனக்கு சொந்தம் சுருக்கு பந்த பாசம் எல்லாம் இல்லையா, போய் நீ அடிக்கடி ஜெயிலுக்கு வந்துட்டு இருக்கியே, நீ போய் சொந்தக்காரெல்லாம் பார்க்க வேண்டியதானே, நீ ஏன்டா அடிக்கடி ஜெயிலுக்கு வர்ற அப்படின்னு கேட்டது ஜெயிலர் கேட்டதுக்கு திருடன் சொல்லியிருக்கானா, சாமி எனக்கும் சொந்தக்காரங்களை பார்க்கணும்னு ஆசை, என் சொந்தக்காரன் பூரா ஜெயிலில் தான் இருக்கேன், அதனால தான் நான் அடிக்கடி ஜெயிலுக்கு வந்துட்டு போறேன்னு சொன்னானா அவன். அவன் என்ன ஒருத்தர் யோசிக்கிற மாதிரி இருக்குல்ல.
உண்மையிலேங்க சார், இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் எவ்வளவு அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா தெரியுது, பார்க்கும்போது தெரியுது.
உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள் ஒவ்வொருவரும் அழகா நாங்கெல்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம்.
ஏன் மேட்சுக்கு மேட்சா நீங்க ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
ஏன் தெரியுமா நாங்க மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன்?
கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ் அது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் தாங்க.
என்ன கட்டினார் உங்க வீட்டுக்காரர்? மாடி வீடு கட்டினாரா, பாலம் கட்டினாரா, கோயில் கட்டினாரா? கட்டினாரு கட்டினாருங்கிறீங்களே.
உண்மையிலே சார் அதுதாங்க வாழ்க்கை, பூந்தோட்டமா நினைச்சுக்கணும்.
பூந்தோட்டமா இருக்கணும், ஃப்ளவர்.
உண்மையிலே சார், காலையில நான் பள்ளப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒரு 11 மணிக்கு இறங்குனேங்க.
நீங்க பள்ளப்பட்டியா அதிர்ந்திருக்குமே.
நான் தான். அப்படி இல்லை சார், அப்படி பள்ளப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கின உடனே அப்படியே 70 கிலோ ஐஸ்கிரீம் ஒண்ணு அப்படியே அங்க நின்னுட்டு இருந்துச்சு சார்.
அங்க
அந்த வெயில்ல உருகவே இல்லை சார்.
வெயில்ல
அந்த 70 கிலோ ஐஸ்கிரீம்
எப்படி இப்படியா காலை 7 மணிக்கு அந்த வெயில்ல உருகு?
7 மணிக்கு இல்ல, 11 மணிக்கு சொன்னேன்.
11 மணிக்கு. ஏன் உருகல?
11 மணிக்கு அந்த ஐஸ்கிரீம் உருகவே இல்லை சார்.
ஏன் மேடம் உருகல?
நான் தான் சார் அந்த ஐஸ்கிரீம்.
அண்ணே, இந்த பிபி மாத்திரை எடுத்தாரவெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்க வர சொல்லுங்க. வீட்டில இருந்து கொஞ்சம் பக்குவமாக உட்காந்துக்க. சரி, நீங்க தான்.
உண்மையிலே அதுதான் சார் பூந்தோட்டம் வாழ்க்கை.
அதுதான் வாழ்க்கை பூந்தோட்டம். எது தெரியுமா? ஐஸ்கிரீம் உருகாம இருக்கிறதா பூந்தோட்டம்.
அப்படி கிடையாதுங்க. உண்மையிலே பாருங்க, எங்க அத்தா சொன்னாரு, இந்த உலகம் எத்தனை கிலோன்னு கேட்டாரு என்னைய. இந்த உலகத்தை வந்து கணக்கிட முடியாதுங்க, அது பறந்து விரிந்த உலகம் அப்படின்னு.
பறந்து விரிந்த உலகம்.
அது உலகத்தை கணக்கிட முடியாது, பறந்து விரிந்த உலகம்னாரு.
ஆமா,
உடனே அவர் சொன்னார், இல்லடி உலகம் வந்து என்னைக்குமே 70 கிலோடி அப்படின்னாரு.
எப்படி?
70 கிலோவா, என்னத்தா சொல்றீங்க அப்படிங்கிறேன். என் உலகமே நீ தானடி, நீ தாண்டி அந்த 70 கிலோனாரு.
பாவம், அவரை கூட்டிட்டு போய் முதல்ல ஆஸ்பத்திரியில காமிமா.
இதுதான் சார் வாழ்க்கை, பூந்தோட்டங்கிறது.
வாழ்க்கை. அதுதான் ஒருத்தர் பாடம் நடத்திருக்காரு. டேய் வாத்தியார் பாடம் நடத்திருக்காரு, உலகம் ஒரு நாடக மேடை அப்படின்னு இருக்காரு. நாமெல்லாம் அதில் நடிகர்கள் அப்படின்னு ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னான், சார் அப்பன்னா எனக்கு ஹீரோயினியா தமன்னாவா போடுங்க சார் அப்படின்னு இருக்கான். இப்ப பயலுகள்லாம் எவ்வளவு ஃபாஸ்டா இருக்காங்க பாத்தீங்களா?
உண்மையிலே சார், கணவனுக்கு கோபம் வரும்போது மனைவி பணிஞ்சு போயிடணும், மனைவிக்கு கோபம் வரும்போது கணவன் பணிஞ்சு போயிடணும்.
ம் ம்
இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழும் பொழுது அந்த வாழ்க்கை என்னைக்குமே பூந்தோட்டம் தானே சார்.
ம் அழகுமா.
அப்படி எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்தா இருக்கும் பாருங்க.
அடடா.
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், தங்க பார்வை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பார்வை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், மெத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். சொட்டத்தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டத்தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், எல்லாம் பொங்கட்டும் ஆசை வெள்ளங்கள்.
வார்த்தைகள் கல்வி பூவை போல் ஆடும் பார்வைகள்,
ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
ஆடலாம் பாடலாம்.
வாழ்க்கையை பூந்தோட்டமா எப்ப தெரியுமா புறப்பிருக்கணும்? ஒருவர் மீது ஒருவர் சார்ந்து ஓடம் போல போகணும். சும்மா போய்கிட்டு நானும் இங்கேயே காலையும் நீயே மாலையும் நீயே எந்திர்றான் நாயவன்.
உண்மையிலேங்க சார், வாழ்க்கையில உண்மையிலே ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பே மனைவிமார்கள் நாங்க தான் சார்.
மாமா செக்யூரிட்டி
உண்மையிலே சார், நீங்க தனியா டூ வீலர்ல போங்க, காவல்துறை அன்பர் வழிமறிச்சு நிறுத்துவாங்க.
நிறுத்துவார், நிப்பாட்டு
நிப்பாட்டு, ஆர்சி புக் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, மாஸ்க் இருக்கான்னு இப்படி 1008 கேள்வி கேட்பாங்க.
கேட்பார்.
அப்படி என்ன மாதிரி அழகான மனைவிய பைக்ல ஏத்திட்டு போகும்போது
இல்ல அழ மாமா, ஏன் மாமா கவலைப்படுற? ராணிக்குமாருக்கு என்ன குறை? என்ன குறை? அழகுங்கிறது உருவத்திலையா இருக்கு, உள்ளத்துல இருக்கு மாமா, உள்ளத்துல இருக்கு. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு, அவ்வளவு.
அப்படி அப்படி ரசிச்சு வாழ்றதுதான் சார் பூந்தோட்டம்.
அதுதான் ரசிச்சு வாழணும், அழகை ரசிச்சு வாழணுங்க. எப்படியப்பா ரசிக்கணும்? அதை
உண்மையிலே பாருங்க, போன வாரம் எங்க அத்தா வேர்க்க விறுவிறுக்க எங்க வீட்டுக்குள்ள உடியாந்தாருங்க.
வேர்க்க விறுவிறுக்கவா?
ஆமா, நான் பதறி போய் யாத்தா அப்படி வேர்க்க விறுவிறுக்க வர்றீங்களேன்னு கேட்டேன்.
அப்படியே அப்படி
என்னை ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு. நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சாத்தா அப்படின்னு கேட்டேன். கடிக்க தாண்டி வந்துச்சு, ஓம்பிட்டு ஆதார கடை காட்டினேன், திரும்பி போயிருச்சுடி அப்படின்ட்டார்.
அன்னைக்கு கூட பரவாயில்லம்மா, ஒருத்தன் டாக்டர் கிட்ட பொண்டாட்டியை கூட்டிட்டு போயிருக்கான். டாக்டர் கேட்டிருக்காரு, என்னாச்சு?
சரி.
ஐயோ நானும் என் மனைவி வரும்போது என் பொண்டாட்டிய நாய் கடிச்சு பிடிச்சி அப்படின்னு கேட்டதுக்கு டாக்டர் கேட்டிருக்காரு, அப்படியா, முதல் உதவி சிகிச்சை என்ன பண்ணீங்க? உடனே அந்த நாய்க்கு சிக்கன் பிரியாணி வாங்கி போட்டேன் அப்படின்ட்டு இருக்கான் அவன். அவன் கஷ்டம் அவனுக்கு.
ஆனா சார், நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை, உண்மையான குடும்ப உறவுகளுக்கு வாழ்க்கை பூந்தோட்டமாக இருக்குங்கிறதுனாலதான் என்றைக்குமே மரணம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆஹா, ஆமா, ம்,
எப்படி தெரியுமா?
எப்படி?
ரோசா பூ, சின்ன ரோசா பூவா சார்?
ஆஹா ஆஹா.
ரோசா பூ, சின்ன ரோசா பூ, உன் பேர சொல்லும் ரோசா பூ, ரோசா பூ, சின்ன ரோசா பூ, உன் பேர சொல்லும் ரோசா பூ, காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டில் மட்டும் துணையாக. ரோசா பூ, சின்ன ரோசா பூ, உன் பேர சொல்லும் ரோசா பூ.
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக ஒன்ன விட்டு உசுருக்குள் கோயில் கட்டி ஒன்ன குடி வச்சு கொண்டாடினே. பல வீட்டாடி உன்னை நினைச்சாலே பூவாசந்தான். வாத மேல பூத்திருப்பேன், வெயில் வேக போல சேர்ந்து இருப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டில் மட்டும் துணையாக, காற்றில் மட்டும் தனியாக என் பாட்டில் மட்டும் துணையாக.
சூப்பர் சூப்பர்மா. ம் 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 ம்
ஆனா உண்மையிலேங்க சார், ஒவ்வொரு இளைஞனும் பாருங்க, திருமணத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படியே வீட்டுக்கு 10 மணி 11 மணி 12 மணிக்கு வருவாங்க.
ம்
அவங்க அம்மா கேட்பாங்க, ஏன்டா வீட்டுக்கு காலகாலத்துல வரலாம்ல, இப்படி 10 மணி 11 மணி 12 மணிக்கு வர்றியடா அப்படின்னு கேட்பாங்க.
ம் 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 ம்
அப்ப அந்த பையன் சொல்லுவான், வீட்டுல என்னம்மா இருக்கு, எல்லாம் வெளியில இருக்குமா அப்படிமா.
ஓஹோ.
உடனே அந்த அம்மா நினைப்பாங்க, இவனை வச்சுக்கிட்டு இனிமே நம்மளால போராட முடியாது, இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அப்ப அந்த பையன் வீட்டை விட்டு வெளியிலே போக மாட்டாங்க.
ம்
அப்ப அந்த பையனை அந்த அம்மா கேட்பாங்க, ஏன்டா கடகன்னிக்கு போயிட்டு வரலாம்னு, இப்படி வீட்டுக்குள்ள குட்டி போட்ட பூனை மாதிரியே இருக்கியே அப்படிம்பாங்க.
ம் ஆஹா.
அப்ப அந்த பையன் சொல்லுவான், வெளியில என்னம்மா இருக்கு, எல்லாமே வீட்டுக்குள்ள பூந்தோட்டமா வாழ்ந்துகிட்டு இருக்கம்மா.
ம் ஆடடா, சூப்பர்மா.
அதுதான் சார் வார்த்தை.
ஆக ம் ம்
உண்மையிலே வலியோடு போராடினால்தான் ஒரு பெண் தாயாக முடியும், இருளோடு போராடினால்தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும், மண்ணோடு போராடினால்தான் விதை மரமாக முடியும், வாழ்க்கையோடு போராடினால்தான் ஒரு மனிதன் வரலாறு படைக்க முடியும்.
ம் ம் ம்
அப்படி வரலாறு படைக்கக்கூடியதாய் இருப்பது வாழ்க்கை. என்றென்றைக்கும் ஒரு மனிதனுக்கு பூந்தோட்டமே பூந்தோட்டமே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர்மா. அந்த குறுகிய நேரத்துக்குள்ள பாஸ்டா ஒரு பூந்தோட்டம்னா அழகில இருக்கணுங்க. கடவுள்கிட்ட போய் கேட்டானா, கடவுளே இவ்வளவு அருமையா நடக்குது, அக்கிரமம் நடக்குது, இந்த உலகத்தை நீ அழிக்க வேண்டியதானே அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்கும் போது கடவுள் சொன்னாராம், ஒவ்வொரு முறையும் இந்த உலகத்தை அழிக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறேன். நான் அழிக்க நினைக்கும் போதெல்லாம் இந்த உலகத்தில் குழந்தைகளும் காதலர்களும் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள், நான் என்ன செய்ய அப்படின்னு கடவுள் கேட்டாராம். அதை ஒருத்தங்க திரும்ப கேட்டிருக்கான், கடவுளை நீ தான் நல்லதையும் படைச்ச கெட்டதையும் படைச்ச, எதுக்கு நல்லதை படிச்ச நீ ஏன் கெட்டதை படிச்ச அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டதுக்கு கடவுள் சொன்னாராம், நான் தான் நல்லதையும் படித்தேன், நான் தான் கெட்டதையும் படித்தேன், நான் ஒரு கேள்வி கேட்குறேன் நீ சொல்லு அப்படின்னாராம். என்ன கேட்குற அப்படின்னா, இப்போ பால் மாடு இருக்கு, மாட்டுலேருந்து என்ன வருது? பால் வருது, அப்புறம் சாணம் வருது, நீ எதை சாப்பிட்ற? பாலைத்தான் சாப்பிட்றேன். பாலுங்கிறது நன்மை, சாணம்ங்கிறது தீமை, நன்மையை எடுத்துக்கொண்டு தீமையை உரமாக்கு, அது நன்மை வினையும் உனக்கு அப்படின்னு ஒரு கடவுள் சொன்னார்னா எதை எடுத்துக்கிறது தானே முக்கியம் இருக்குது. வாழ்க்கை என்ன என்னன்னு கண்ணதாசன் கேட்டாராம். வாழ்க்கை என்ன என்ன அப்படின்னு கண்ணதாசன் சொன்னாராம். பிறப்பு என்பது யாதன கேட்டேன், பிறந்து பார் என்று இறைவன் படைத்தான். பிறப்பு என்பது யாரென கேட்டேன், பிறந்து பார் என்று இறைவன் படைத்தான். அன்பு என்பது என்னென்ன கேட்டேன், அழித்து பார் என்று இறைவன் படைத்தான். அறிவு என்பது யாதன கேட்டேன், அறிந்து பாரென்று இறைவன் பணித்தான். மனையாள் சுகமென யாதன கேட்டேன், மணந்து பாரென்று இறைவன் பணித்தான். பிள்ளை என்பது என்னென்ன கேட்டேன், பெற்று பாரென்று இறைவன் பணித்தான். வறுமை என்பது யாதன கேட்டேன், வாடி பாரென்று இறைவன் பணித்தான். முதுமை என்பது என்னென்ன கேட்டேன், முதிர்ந்து பார் இறைவன் பணித்தான். மனையாள் சுகமென யாதன கேட்டேன், மணந்து பாரென்று இறைவன் பணித்தான். பிள்ளை என்பது என்னென்ன கேட்டேன், பெற்று பாரென்று இறைவன் பணித்தான். முதுமை என்பது யாதன கேட்டேன், முதிர்ந்து பாரென்று இறைவன் பணித்தான். அனுபவித்தேதான். இறப்பு என்பது யாரென கேட்டேன், இறந்து பாரென்று இறைவன் படைத்தான். அனுபவித்தேதான் வாழ்வது வாழ்க்கையெனில் ஆண்டவனே நீ எதற்கு என்று கேட்டேன். ஆண்டவன் சற்று அருகே வந்து அந்த அனுபவமே நான் தான் என்றான் அப்படின்னு ஒரு கண்ணதாசன் அனுபவத்தோடு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கார் என்றால் அதுதானையா பூந்தோட்டம் அப்படின்னு ரசிக்க வேண்டுமே வாழ்க்கையை. கண்ணதாசனை கோடிட்டு காட்டிய அன்பு சகோதரி ராணிக்குமார் அவர்களுக்கு பலத்த கரவொலி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு, இல்லை போராட்டம்தான் என்று பேசுவதற்காக கொங்கு தமிழுக்கு சொந்தக்காரன் அன்புக்குரிய மாமா கொங்கு மஞ்சுநாதன் அவர்கள் உங்கள் பலத்த கரவொலியோடு வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Hello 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 Hello.
ஆ hello hello.